மகர ராசிக்கு மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். பொதுவாக பார்த்தீங்கன்னா மகரம்ங்கிறது உழைப்பை அடிப்படையாக கொண்ட ராசி, அதிர்ஷ்டத்தை அதிகமாக நம்பாதுங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்திருக்கோம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2-3 விஷயங்களில் ரொம்ப சிக்கல் அதிகமாக வரும். எப்படின்னா சகோதர வழியில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எப்போதுமே கொஞ்சம் சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்கும். நல்லதோ கெட்டதோ ஏதாவது ஒரு வகையில் வந்து மனசில் வந்து சில சஞ்சலங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று அவங்க வந்து சொல்கிறத கேட்காத மாதிரி இருப்பாங்க, இல்லைன்னா அவர்களுக்காக இவர்கள் சில நேரங்களில் கடன் படுற மாதிரி இருக்கும். இது வந்து பொதுவான பலன் தான், இந்த மாதத்துக்கு பலன் இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா சொத்து, வாகனம் இது போல சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் அது போன்ற சில விஷயங்களை ரொம்ப கவனமாக வச்சுக்கணுங்கிறத மட்டும் எப்போதும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஏன்னா முக்கியமான விஷயங்களை எங்கேயாவது பத்திரமா வைக்கிறேன்னு சொல்லிட்டு வச்ச இடத்த மறந்துடக்கூடிய அந்த வாய்ப்புகள் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு அதிகமாக உண்டு. மகர ராசிக்கு இந்த மாசி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு உரிய கிரகமான சனி வந்து 3ஆம் இடத்துல இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க ஏற்கனவே ஏழரை சனிலேருந்து விடுபட்டுட்டாங்க. விடுபட்ட போது கூட சனி வந்து இது வரைக்கும் தனிச்சு இல்லை. அப்படி தனிச்சு இருக்கும்போது வக்கரம் ஆயிடுச்சு. அடுத்த மாதத்துல பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்கள் சேருவதற்கு முன்னாடி இந்த மாதத்தை பொறுத்தவரை சனி வந்து தனிச்சு இருக்கு, வக்கர நிவர்த்தியாகி இருக்கிறதுனால ஏற்கனவே எடுத்து சரியா வந்து நடைமுறைக்கு வராத முயற்சிகள், வேலையை தொழில்களை செஞ்சு கொடுத்து கைக்கு வரக்கூடாத கைக்கு வர முடியாத சில அனுகூலங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இந்த மாதம் அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். மனதுக்குள்ள புதிதாக ஒரு உற்சாகமும் பிறக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்க்கும்போது இந்த ராசிக்குரிய கிரகம் 3ஆம் இடத்துல இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட ராசிலேயே இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து என்ன மாதிரியான சிக்கலை உருவாக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட முதல் 10 நாட்கள் வந்து செவ்வாய் வந்து மகரத்திலே தான் இருக்கு. மகரத்துல செவ்வாய் வந்து உச்சநிலை அடைந்தால் கூட மகர ராசிக்கு அதனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பலனை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா மகர ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது 4ஆம் இடத்துக்கு உரிய கிரகமும் 11ஆம் இடத்துக்கு உரிய கிரகமான செவ்வாய் தான் ராசியில உட்கார்ந்துருக்கு. அப்போ மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வகையில் பாதகாதிபதி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால ஏற்கனவே இந்த நம்ம ராசியை பற்றி சொல்லும்போதே தொடக்கத்தில் சொல்லும்போது 11ஆம் இடம்ங்கிறது நமக்கு எல்லாம் தெரியும் இல்லையா, மூத்த சகோதரனை குறிக்கக்கூடியது. 4ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது வீடு, மனை, வாகனங்களை குறிக்கக்கூடியது இல்லையா. இதனால பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நிலத்தை வாங்குவதற்கோ விற்குவதற்கோ முடியாத ஒரு சூழல் வந்து இன்னும் கொஞ்சம் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். 10 நாளைக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நிலைமை வந்து மாறும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா சகோதர வழிகள்லையும் குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகள் வழிகள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு மனசுக்கு நிறைவில்லாத ஒரு விஷயமா இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட சில நேரங்கள்ல இருந்திருக்கலாம். அடுத்தது பார்க்கும்போது இந்த 11ஆம் அதிபதி வந்து ராசிலேயே இருக்கிறதுனால நம்ம லாபத்தை நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு என்னென்னலாம் திட்டங்கள்லாம் தீட்டியிருக்கோமோ அதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு கைகூடாமலும் இருந்திருக்கும். ஆனால் இதையெல்லாம் கடந்து இவங்க ஜெயிப்பாங்கங்கிறது வேற விஷயம். அதுக்கான காலகட்டம் எப்படி இருக்குங்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். இதுக்கு அடுத்தது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ராசிக்கு இரண்டாம் இடம். ராசிக்கு இரண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் உட்கார்ந்துருக்கு. சூரியன் வந்து 8ஆம் அதிபதி. இந்த 8ஆம் அதிபதி வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துல உட்கார்றதுனால பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் வந்து நமக்கு உருவாகும். நாம் வந்து ஒரு வாங்கின கடனையோ சொன்ன சொல்லியோ தவறக்கூடாது அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் அந்த சூழ்நிலையை பார்க்கும்போது நமக்கு வந்து நாம் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து செஞ்சுருப்போம். அது வந்து நமக்கு கை கூடாதனால நம்ம கொடுக்க வேண்டிய கமிட்மெண்ட்டுகளும் சில நேரங்களில் நம்ம வந்து கொஞ்சம் கடந்து போகிற சூழ்நிலை உருவாகுங்கிறதுனால அதை சமாளிக்க வேண்டிய பொறுப்பு வந்து இந்த மாதம் வந்து நமக்கு கூடுதலாக வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல சூரியன் இருக்குது. சூரியன் கூடவே ராகுவும் இருக்கிறதுனால சில பேருக்கு இந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கக்கூடிய சூழல் வரும். அப்படி செஞ்சுக்கிறது ஒரு வகையில் வந்து அது உங்களுக்கு பரிகாரமாகவே அமையும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து நம்ம தந்தை வழியில் சில செலவுகள் உருவாகலாம். அவர்களுக்காக பார்த்தீங்கன்னா நாம் வந்து கொஞ்சம் கடன் வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் கூட உருவாகலாங்கிறதுனால பெரிய அளவுக்கு மைனஸாக எடுத்துக்க வேணாம். அடுத்து வந்து சூரியன் நிலை மாறும்போது இது நமக்கு அந்த சூழ்நிலையும் மாறிடுங்கிறதுனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி செலவுகள் வருவதற்கு நமக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்தது பார்க்கும்போது ராசிக்கு 5ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் உரிய கிரகமான சுக்கிரன் வந்து 2ஆம் இடத்துல தான் இருக்குது. பொதுவாக சுக்கிரன் வந்து 5க்கும் 10க்கும் உரியதுன்னா வேலை, 10ங்கிறத வந்து வேலை தொழில்னு எடுத்தால் கூட 5ங்கிறத எண்ணம்னு எடுக்கிறோம். மனசுக்கு பிடித்த வேலைகள் மூலமாக நமக்கு வந்து வருவாய் வருவதற்கான வாய்ப்பை வந்து இந்த சுக்கிரன் வந்து உருவாக்கி கொடுப்பார். கூடவே ராகு இருக்கிறதுனால இந்த ராகு வந்து சுக்கிரனோட வேகத்தை கூட்டிடும். சூரியனுக்கு தான் டிஸ்டர்பன்ஸு. அதனால பார்க்கும்போது சில இடங்கள்லேருந்து நமக்கு வரக்கூடிய வருவாய் வந்து கண்டிப்பாக நல்ல வகையில் இருக்கும். சில பேருக்கு மனைவி வழியிலேருந்து சில சொத்துக்கள் வந்து சேருவதற்கும் அவர்கள் மூலமாக சில வருவாய் கிடைப்பதற்குமான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது ராசிக்கு மகர ராசிக்கு வந்து பார்க்கும்போது 7ஆம் அதிபதி, இன்னொரு பக்கம் பார்க்கும்போது 9ஆம் அதிபதி. இப்போ பாக்கியாதிபதியும் 6ஆம் அதிபதியுமான புதன் வந்து 2ஆம் இடத்துல இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா செலவுக்கு நமக்கு தேவையான செலவுகளுக்கான பணங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை எடுத்து நம்ம யூஸ் பண்ண முடியாமல் கமிட்மெண்ட்டுகளை வந்து கிளியர் பண்ணுறதுக்கான சூழலை தான் இருக்குமே தவிர நம்ம மிச்சப்படுத்துறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து பெரிய அளவுக்கு இந்த மாதம் நமக்கு உருவாக்கி கொடுக்காது. அடுத்தது செவ்வாய். ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து திரும்ப வந்து 2ஆம் இடத்துக்கு வரப்போகுது. 11ஆம் அதிபதி 2ஆம் இடத்துக்கு வர்றாருன்னு சந்தோஷப்படுறதா இல்லை பாதகாதிபதி 2ஆம் இடத்துக்கு வர்றாருன்னு சந்தோஷப்படுறதாங்கிறது ஒரு குழப்பம் இருக்கும். எப்படி இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வழிகள் பணத்தை புரட்டுவதற்கு ஒரு 4-5 வழிகளில் வந்து சிந்திக்கக்கூடிய காலமாக வந்து இந்த மாசி மாதம் அமையும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வழிகளில் நீங்கள் திங்க் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து 2 வழிகளுக்கு உங்கள் தேவையான வருவாய் கிடைச்சிரும். மீதி 3 வழிகளில் நீங்கள் வந்து ஏற்கனவே பட்ட கடனை திருப்பி அடைக்கிறதுக்கோ இல்லை வந்து புதுசாக வந்து சில கமிட்மெண்ட்டுகளை கிளியர் பண்ணுறதுக்கோ இந்த மாதம் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எப்படி இருந்தாலும் 2ஆம் இடத்துல ஒரு 5 கிரகங்கள் நல்ல கிரகங்களும் உட்காந்துருக்கு, பாவ கிரகங்களும் உட்கார்ந்துருக்கிறதுனால இது குடும்பத்திலையும் இன்னும் நமக்கு வருவாய் வரக்கூடிய சில விஷயங்களையும் குழப்பமான சூழ்நிலைகளை தான் உருவாக்கும். இருந்தாலும் இந்த குழப்பங்கள் வந்து குறைவான நாட்கள் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மீண்டும் தெளிஞ்சு வந்துடுவீங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மாதத்தோட மூன்றாவது வாரத்தில் இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அடுத்து சனியோட போய் சேரப்போகுது. ஏற்கனவே சனி வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறது வந்து உங்களுக்கு எல்லா வகையிலும் தைரியத்தை கூட்டி இருக்கும் ஒரு பக்கம் இருந்தால் கூட, அடுத்தது இந்த சுக்கிரன் அங்கே போய் சேர்றதுனால இந்த சுக்கிரன் வந்து 5, 10க்கு அதிபதி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஒரு பக்கம் பார்க்கும்போது 10ஆம் அதிபதி சுக்கிரன், இன்னொரு பக்கம் பார்க்கும்போது 2ஆம் அதிபதி சனி. இதை என்ன சொல்றோம்னா தன கர்ம யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ராசிக்கு மூன்றாம் இடத்துல 2ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சேர்றது வந்து நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாவற்றிலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வெற்றிங்கிறது மட்டும் இல்லை, சில பேர் வெற்றி வச்சு வெறும் கப்பை மட்டும் வாங்கிட்டு வந்தால் என்ன பண்ண முடியும்? அதுக்கான பணத்தொகையும் பரிசு தொகையும் வாங்கிட்டு வரும்போது அதுக்கு ஒரு மரியாதை இருக்கும். அதை வந்து இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றியை கொடுத்து அதுக்கான ஊதியத்தையும் வருவாயும் உங்களுக்கு பெற்றுத்தருங்கிறதுனால நீங்கள் வந்து உங்களுக்கு 4-5 வகை வழியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பணம் போட்டுறதுக்கான ஏற்பாடு பண்ணுவீங்க. 4-5 வழிகளிலையும் பணம் வருங்கிறதுலையும் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனால் வந்த வேகத்துக்கு செலவும் ஆகும். ஏன்னா கமிட்மெண்ட்டை கட் பண்ணுறதுக்கே நமக்கு சரியாக போகும் இல்லையா? அதுக்கே நம்ம சரியாக இருந்தால் கூட ஏதோ ஒரு வகையில் பண வரத்து தடங்கள் இல்லாமல் வருங்கிறதுல மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதத்தில் திருப்திப்படுத்திக்கலாம். அடுத்து பார்க்கும்போது ராசிக்கு 3ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் உரிய கிரகமான குரு வந்து 6ஆம் இடத்துல இருக்கு. அப்போ 12ஆம் அதிபதி வந்து 6ஆம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா செலவுகள் வந்து கொஞ்சம் கட்டுக்கடங்கி தான் இருக்கும். சில பேரை பார்த்தீங்கன்னா யார் என்ன விஷயம் சொன்னால் கூட, உண்மையானவர்கள் உண்மையான விஷயத்தை சொன்னால் கூட நம்ம கொஞ்சம் சந்தேகிக்கிற மாதிரி மனநிலை வந்து நமக்கு வரும். இப்போ சொல்கிறாங்கல்ல, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை வந்து சந்தேகப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தன்மை வந்து இப்போ மனசுக்குள்ளே இருக்கும். இது வந்து குரு வக்கர நிவர்த்தி ஆகி அதுக்கப்புறம் அடுத்த பயிற்சிகள்லாம் வரும்போது அந்த சூழ்நிலை மாறிடும். பல பேர் பார்த்தீங்கன்னா இரவுல உட்காந்து கண்முழிச்சு செய்யக்கூடிய வேலைகளை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இன்னும் பல பேரை பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்க, என்ன வேலை இருந்தாலும் அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து வீட்டில் நைட்டு உட்காந்து கண்ணு முழிச்சு செய்யக்கூடிய வேலைகள் கூட அவங்க பார்த்துப்பாங்க. எப்படி பார்த்தா கூட சரி, இந்த 6-12 காம்பினேஷனுங்கிறது வந்து ஒரு வகையில் நெருக்கடியும் இன்னொரு வகையில் நெருக்கடியை கிளியர் பண்ணுற விதத்துலையும் தான் இருக்குங்கிறத நம்ம மறுத்துக்கு வேணாம். சில பேர் பார்த்தீங்கன்னா சில பயணங்களுக்காக திட்டமிட்டிருப்பாங்க. ஏன்னா எங்கேயாவது போகணும் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணியிருப்பாங்கல்ல, இந்த முயற்சிகள்லாம் சற்று தடைப்பட்டிருக்கும். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகிறதுக்கான பணத்தெல்லாம் செலவு பண்ணி இந்த தேவையான கட்டணங்கள்லாம் செலுத்தியிருந்தா கூட அதில் ஒரு பெண்டிங் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பெண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா குரு வக்கர நிவர்த்தி ஆன பிறகு அதெல்லாம் உங்களுக்கு கிளியர் ஆகிடும். அது வந்து இந்த மாத கடைசியிலேயே, மாசி மாதத்தோட கடைசியிலேயே குரு வக்கர நிவர்த்தி ஆகுறதுனால பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வயிற்றில் வந்து வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிற்று கோளாறுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு போன்ற இந்த மாதிரி வந்து இந்த சாம்பார், அதுக்கப்புறம் உடம்புல வந்து கேஸ் உற்பத்தி எனக்கூடிய அந்த உணவுகளை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி கண்ட்ரோலில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்தது பார்க்கும்போது ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து எந்த வகையிலும் பெரிய அளவுக்கு நன்மை செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே கேஸ் ப்ராப்ளம் இருக்குன்னா இது வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட்டி தான் விடுங்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். சாப்பாட்டில் கூட ரொம்ப கவனமாக சாப்பிடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வைக்கிற பொருளை எங்கே வச்சுட்டோம்னு தெரியாமல் நம்ம தேடிக்கிட்டே இருப்போம். உண்மையிலே நமக்கு காணா போயிடுச்சு, திருட்டு போயிடுச்சுன்னு தான் நினச்சிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் வேறு ஏதோ தேடும்போது இது கிடைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல என்ன வைக்கிறோங்கிறது பார்த்தீங்கன்னா அதை வந்து பத்திரமா வைக்கணும்னு சொல்லிட்டு எங்கேயாவது வச்சுட்டு சொல்லுவாங்கல்ல, வைக்க தெரியாதவன் வைக்க பொருளை வச்சுக்காதே அப்படிங்கிற மாதிரி எங்கே வச்சுட்டோம்னு தெரியாமல் தேடி போகிற சூழ்நிலை வருது இல்லை. இதை கண்ட்ரோல் பண்ணுறத என்ன பண்ணும், முக்கியமான விஷயங்கள்லாம் எங்கெங்கே வச்சுருக்கீங்கிறத உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக ஒரு டைரியில் அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த டைரியை எங்கே வச்சுட்டோம்னு தேடுற அளவுக்கு ஒரு சூழ்நிலை வச்சுக்கூடாது, அவ்வளோதான். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு ஒரு 4-5 வழிகளில் பணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வருவாய் வந்து நல்ல மாதிரி வருவதற்கும் உங்களுடைய கமிட்மெண்ட் எல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்குங்கிறதுனால இன்னொரு புதிய செலவுகள் வந்து இந்த வருவாயை வேறு ரூட்டுக்கு டைவெர்ட் பண்ணிடக்கூடாதுங்கிறதுனால வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை தோறும் கருமாரியம்மன் வழிபாடு செய்வது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. என்ன நேயர்களே, மகர ராசிக்கு மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில பார்ப்போம். அடுத்தது கும்பராசிக்கு மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில பார்ப்போம். நன்றி, வணக்கம்.